விருச்சகம். விருச்சகம் ராகு உச்சம், அங்கே ரிஷபத்தில் நீச்சம். ராகு உச்சம் பெற்றால் 3, 6, 8, 11 மறைவு ஸ்தானத்திலிருந்து செய்யும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கங்க, கேது எங்கே இருக்கான்னு பார்த்துக்கங்க, லக்கணத்தை பாருங்கள், இன்னும் லக்கணத்தை பாருங்கள். லக்கணம் கற்பச்சல் உயிரிலேருந்து வரக்கூடிய லக்கணத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ராகு எல்லாத்துக்கும் 2ல் தான் ராகு. 2 8 1 7. ரெண்டாம் இடம்னா 7 எட்டாம் இடம் கேது. 1ல் ராகுன்னா ஏழாம் இடம் கேது, கேதுல 1ன்னா எட்டாம் இடம், ஏழாம் இடம் ராகு. இந்த மாதிரி சர்ப்பசாதி, சர்ப்பதோஷம், நாக சம்பந்தப்பட்ட தோஷம், புற்றுக்கல்ல போய் வழிபட்டு அதை குறைப்பது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நவகிரகங்கள் கோள்களுடைய சாரம்சம் இருக்குது பார்த்தீங்களா, கோள்களுடைய பரிணாமம் இருக்குதுல்ல, இந்த கோள்கள் எல்லாமே பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் நிறைய குழந்தைகளுக்கு எல்லாமே சர்ப்பதோஷம், சாரதோஷம், விபரீத, அதாவது சர்ப்பதோஷம், ராகு கேது தோஷம், இதுதான் நிறைய இருக்குது. எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் எங்களுக்கு வருது. அது ஆய்வுலையும் நாங்கள் பார்த்து சொல்லியிருக்கிறோம். அப்போ விருச்சகத்துக்கு வரும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விருச்சகத்துக்கு வரும்போது கடுமையான கெடுபலனை கொடுக்கும். தசாபுத்தியை மணி பார்த்துக்கொள்ளுங்க, தசாபுத்தியும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க, கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ தசாபுத்தியை பார்த்து கொண்டால் நிச்சயமாக உச்ச ராகு அந்த பாவகத்தன்மையிலே செவ்வாய் இருந்தாலும், அந்த பாவகத்தில் அந்த அந்த உச்சம் பெற்ற இடத்துல குருவாக இருந்தாலும், ராகு செவ்வாயாக இருந்தாலும், புதனாக இருந்தாலும், சூரியனாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அந்த உச்சம் பெற்ற பாவக தன்மையினுடைய கேரக்டரை மாற்றக்கூடாது. அதுதான் விதி, அதுதான் ராகு செய்வார். அப்போ செவ்வாய் வீடு பகை வீடுன்னு மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக நல்லது செய்வார். எப்போ நல்லது செய்வார்? உங்கள் ஜாதகத்தில் ராகு திசையில் செவ்வாய் புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, ராகு திசையில் புதன் புத்தி, உச்சத்தில் போய் விட்டுருங்க. புதன் திசையில் ராகு புத்தி, இப்படிலாம் வந்து உச்சத்தில் போய் விட்டுரும். அதே நேரத்தில் செவ்வாய் நீச்சமாகி கடகத்தில் நீச்சமாகி பார்வை பலன் இல்லாமல், இல்லை செவ்வாயும் சனியும் பார்வை பெற்று ராகு நீச்சமாகி அவரும் 1, 5, 9 எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து அப்படி இருந்து பார்த்தால் விபரீத ராஜயோகம் எப்படி மாறும்? விவகாரமான யோகமாக மாறி போயிடும். விவகாரமான யோகமாக மாறி போய்விடும். விவகாரமான யோகமாக மாறி போய்விடும். அதனால எச்சரிக்கையாக இருப்பது அவசியம்.
அம்பாள் வழிபாடு, குறிப்பாக அம்பாள் வழிபாடு நல்லது. ஏன்னா விருச்சிகம் சந்திர நீச்சம், ராகு உச்சம். அப்போ சந்திரன் சம்பந்தப்பட்ட வழிபாடு கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுக்கோங்க.